ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் Ammu Kolam அம்முவோட அன்பான வணக்கம். நாளைய திங்கட்கிழமைக்கு க்யூட்டாக ஒரு பூக்கோலம் போட்டிருக்கேன். இந்த கோலம் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கும் உங்கள் வாசலில் க்யூட்டான இந்த கலர் கோலம் தான் போடுவீங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ கோலத்துக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம புரட்டாசி சனிக்கு பேலன்ஸ் கமெண்ட் படிக்க வேண்டியிருக்கு, படிக்கலாம். நேத்தி உமா சிஸ்டர் பாட்டோட வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அது என்ன பாட்டுன்னு நான் சொல்லலை. ஸோ இப்போ அந்த பாட்டை என்னன்னு பார்த்துடலாம். ராசிதா கை ராசிதா ஓ முகமே ராசிதா, ஆத்தாடி ஓ அருமையும் பெருமையும் அறிஞ்சவ நீதான் தெரியாதா. அம்முவின் கைவண்ணத்தில் மூன்று சங்கு கோலமும் ஜொலிக்கின்றனன்னு சொல்லி மூணு லைனுக்கு ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Uma sister. பாட்டு செலெக்ஷன் உண்மையாகவே சூப்பராக இருக்குது. உங்களோட சப்போர்ட் எனக்கு இப்படியே கொடுத்துட்டே இருங்க. அடுத்ததா குமர குருபராதி அப்படின்ற ஐடியிலேருந்து நிறைய ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so மச்சுங்க. அடுத்ததா ஜெயா சிஸ்டர் தான் ஷவர் கொடுத்துருக்காங்க. Thank you so much Jaya sister. அடுத்த நம்ம ரம்யா சிஸ்டர் தான் பசங்களை பார்த்துக்கோங்க அக்கா, நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்க அக்கான்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக சொல்கிறேன் sister. Thank you so much Ramya sister. நான் இந்த கமெண்ட் நீங்கள் அனுப்புனீங்கல்ல ரெண்டு நாளுக்கு முன்னாடி, அன்னைக்கே நான் சொல்லிட்டேன். அப்படியாம்மா, அவங்களுக்கு எப்படிம்மா எங்களுக்கு ஃபீவர்னு தெரியும் அப்படின்னாங்க. நான் இந்த மாதிரி ஏன் எனக்கு வாய்ஸ் கொடுக்கலன்னு சில சிஸ்டர்ஸ் கேட்டாங்க. சரி உங்களை கேர் பண்ணிட்டு இருக்கிறதுல கொடுக்க முடியலன்னு சொல்லியிருந்தேன், அதனால தெரியும் அப்படின்னேன். அப்போ சொல்லிட்டேன் ரம்யா சிஸ்டர். அடுத்ததான் அழகு மலை அப்படின்ற ஐடியிலேருந்து தான் நிறைய கலர்ஃபுல்லான ஹார்ட்டு, அதாவது க்ரீனு, பர்பிள், எல்லோ எல்லா கலர்லேயும் ஹார்ட்டு கொடுத்துருக்காங்க. Thank you so much Azhagumalai ஐடிக்கு. அடுத்ததாக கவிசூர்யா சிஸ்டர் தான். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? சங்கு கோலம் சூப்பர் சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you so much Kavisurya sister. அடுத்ததா மந்திரமூர்த்தி ஐடியிலேருந்து தான் வாசலில் நீ போட்ட கோலத்தை அழிக்க மனமின்றி தூறல்கள் சிந்தாமல் மௌனமாய் சென்றது. உமா இசக்கியா என்னோட பொண்ணு, சேனல் என் பொண்ணு பேர்ல இருக்கு. கோலம் போடுறது கமெண்ட் அடிக்கிறதெல்லாம் வீரலட்சுமி. என்னை வீர வீரா என்று வாசியுங்கள், உங்க டவுட் கிளியர் ஆகி விட்டதா அம்மு சிஸ்டர் அப்படின்னு சொல்லி ஸ்மைலும் நிறைய ஹார்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகே, கிளியர் ஆயிடுச்சு வீரலட்சுமி சிஸ்டர். உமா வந்து உங்க பொண்ணு, இப்பதான் புரியுது. இவ்வளோ நாளா நான் உமா சிஸ்டர் உமா சிஸ்டர்னே கூப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கேன். இவ்வளோ நாளா இருக்கு நீங்க சொல்ல. ஆமா, மந்திரமூர்த்தி ஐடி வந்து உங்களோட ஹஸ்பண்ட் ஐடி அப்படின்னு சொல்லியிருந்தீங்கல்ல வீர வீரலட்சுமி சிஸ்டர். இப்போ இனிமே வீரா சிஸ்டர்னு நான் உங்களை கூப்பிடுறேன். Thank you so much Veera sister. இப்போ கமெண்ட்ல பாட்டு படிக்கும்போது கூட உமா சிஸ்டர்னு தான் படிச்சுட்டேன்.
சாரி, மன்னிச்சுக்கோங்க, இனிமே திருத்திக்கலாம். இப்போ புரட்டாசி சனிக்கு ரெண்டு வீடியோ போட்டிருந்தேன். அதில் ஒரு வீடியோக்கு வந்த கமெண்ட்ஸ்லாம் படித்தாச்சு. இன் இன்னொரு வீடியோ ஈவினிங் போட்டிருந்தேன், அதுக்கு இருந்த கமெண்ட்ஸும் நேற்று ஞாயிற்றுக்கிழமைக்கு போட்டிருந்த கோலத்துக்கு வந்த கமெண்ட்ஸும் நாளைய வீடியோவில் கண்டிப்பாக படிக்கிறேன் சிஸ்டர்ஸ். கோலம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களோட அன்பான கமெண்ட்டை கொடுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட் டைமாக சேனலை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் thank you thank you thank you thank you thank you thank you so much sisters.